முன்னொரு காலத்தில் தென்னகத்தின் செழிப்பான பகுதியிலே மணணிமகுட தேசம் என்றொரு சிற்றரசு இருந்தது. அந்த தேசத்தை பார்த்தாலே கண்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். எங்கு பார்த்தாலும் பச்சை பசேலென விரிந்து கிடக்கும் நெல் வயல்கள், அந்த வயல்களின் வரப்பு ஓரங்களில் தலை அசைத்து வரவேற்கும் தென்னை மரங்கள், ஊருக்கு நடுவே சலசலவென ஓடும் ஜீவ நதி என வளம் கொழிக்கும் பூமி அது. அந்த நதியின் பெயர் அமுதசுரபி. அந்த நதிக்கு அந்த பெயர் வரக்காரணமே அது என்றுமே வற்றியதில்லை. அந்த தேசத்து மக்களின் தாகத்தையும் பயிர்களின் தாகத்தையும் அமுதமாக தீர்த்து வைத்தது. இந்த வளமான தேசத்தை ஆண்டு வந்த மன்னரின் பெயர் வீரசிம்மன். வீரசிம்மன் பெயருக்கு ஏற்றாற் போலவே வீரத்தில் சிறந்தவர். வாள் வித்தையிலும் வில் வித்தையிலும் அவருக்கு நிகர் அவரே. அவரது ஆட்சியில் மக்கள் குறைவின்றி வாழ்ந்து வந்தாலும் மன்னரிடம் ஒரு சிறு குறை இருந்தது. அதுதான் கர்வம். தனது அரண்மனையின் பிரம்மாண்டத்தையும் தனது கருவூலத்தில் குவிந்து கிடக்கும் பொற்காசுகளையும் தனது படையின் வலிமையையும் நினைத்து அவர் அடிக்கடி பெருமைப்பட்டுக் கொள்வார். என்னை வெல்ல இந்த உலகத்தில் யாரும் இல்லை, என் செல்வத்திற்கு ஈடு இணை எதுவும் இல்லை என்ற எண்ணம் அவர் மனதில் ஆழமாக வேரூன்றி இருந்தது. அரண்மனை வாழ்க்கை மிகவும் ஆடம்பரமானது. காலையில் துயிலெழும்போதே மங்கள வாத்தியங்கள் முழங்கும். மன்னர் நீராடுவதற்குப் பன்னீரும் வாசனை திரவியங்களும் கலந்த நீர் தங்கத் தாம்பாளத்தில் வரும். அவர் அமரும் சிம்மாசனம் சிங்கத்தின் முகம் பொறிக்கப்பட்டு நவரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். அமைச்சர்கள், படைத்தளபதிகள், புலவர்கள் என சபை எப்போதும் நிரம்பியிருக்கும். ஒருநாள் வழக்கம் போல் மன்னர் வீரசிம்மன் தனது அரசவையில் வீற்றிருந்தார். அன்று காலை பொழுது மிகவும் ரம்மியமாக இருந்தது. புலவர்கள் மன்னரின் புகழை பாடிக்கொண்டிருந்தனர். அப்போது அரண்மனை வாயிற்காப்போன் பதற்றத்துடன் ஓடி வந்து மன்னரை வணங்கினான். மன்னர் மன்னா, அரண்மனை வாயிலில் ஒரு விசித்திரமான மனிதர் நிற்கிறார். அவர் பார்ப்பதற்கு ஒரு சாமியாரைப் போலவும் இருக்கிறார். ஆனால் ஒரு பிச்சைக்காரரைப் போலவும் உடை அணிந்திருக்கிறார். அவர் உங்களை காண வேண்டும் என்று பிடிவாதம் பிடிக்கிறார் என்றான் காவலன். மன்னர் புருவத்தை உயர்த்தி, யார் அவர்? என்ன வேண்டும் என்று கேட்டாயா என்றார். கேட்டேன் அரசே. ஆனால் அவர், நான் இந்த தேசத்து மன்னருக்கு ஒரு அரிய பரிசை கொண்டு வந்திருக்கிறேன், அதை அவரிடம் நேரில்தான் கொடுப்பேன் என்று கூறுகிறார். நாங்கள் எவ்வளவோ தடுத்தும் அவர் நகர மறுக்கிறார் என்றான் காவலன். மன்னர் சிரித்தார். பிச்சைக்காரன் எனக்கு பரிசா? சரி, அவனை உள்ளே அனுப்பு. அவன் என்னதான் கொண்டு வந்திருக்கிறான் என்று பார்ப்போம் என்று உத்தரவிட்டார்.
சிறிது நேரத்தில் அந்த அந்நியன் சபைக்குள் நுழைந்தான். அவன் தோற்றம் விசித்திரமாக இருந்தது. நரைத்த தலைமுடி, முகத்தில் அடர்த்தியான தாடி, உடலில் ஒரு பழைய காவி உடை, கையில் ஒரு மரத்தினாலான சிறு கமண்டலம். ஆனால் அவன் கண்களில் ஒரு தீர்க்கமான ஒளி இருந்தது. அவன் நடையில் ஒரு கம்பீரம் தெரிந்தது. சபையிலிருந்த அனைவரும் அவனை ஆச்சரியமாக பார்த்தனர். அந்த அந்நியன் மன்னரின் சிம்மாசனத்திற்கு நேரே வந்து நின்றான். ஆனால் வழக்கமாக மன்னரை காண்பவர்கள் செய்யும் மரியாதையான வணக்கத்தையோ துதியையோ அவன் செய்யவில்லை. நிமிர்ந்த பார்வையோடு மன்னரை பார்த்தான். அமைச்சர் கோபத்துடன் எழுந்தார். ஏய் மனிதனே, மாமன்னர் வீரசிம்மன் முன்னால் நிற்கிறாய், தலை வணங்கி மரியாதை செய் என்று அதட்டினார். அந்த அந்நியன் மென்மையாகச் சிரித்தான். மரியாதை என்பது மனதிலிருந்து வரவேண்டியது அமைச்சரே, முதுகை வளைப்பதில் அல்ல என்றான் அமைதியாக. இந்த பதிலைக் கேட்டு சபை அதிர்ந்து போனது. மன்னர் வீரசிம்மன் முகத்தில் கோபம் எட்டிப் பார்த்தது. இருந்தாலும் தன் கர்வத்தை அடக்கிக் கொண்டு, யார் நீ? எனக்கு என்ன பரிசு கொண்டு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அந்நியன் தன் கையிலிருந்த அந்தச் சிறிய மரக் கமண்டலத்தை உயர்த்திக் காட்டினான். மன்னரே, நான் ஒரு யாத்ரீகன். பல தேசங்களைச் சுற்றி வருகிறேன். உங்களின் செல்வத்தையும் வீரத்தையும் பற்றி கேள்விப்பட்டேன். ஆனால் உண்மையான செல்வம் எது என்பதை உங்களுக்கு உணர்த்த விரும்பினேன். இதோ இந்த கமண்டலம் சாதாரணமானது அல்ல. இது ஒரு ஞான பாத்திரம். இதில் நான் ஒரு கேள்வியை வைத்திருக்கிறேன். அந்த கேள்விக்கு உங்களால் விடை காண முடிந்தால் இந்த உலகம் காணாத ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு கிடைக்கும் என்றான்.
மன்னருக்கு இது வேடிக்கையாக இருந்தது.
கேள்வியா? கேள், என் அறிஞர்கள் பதில் சொல்வார்கள் என்றார். இல்லை அரசே, இது உங்களுக்கான சோதனை. இந்த கமண்டலம் இப்போது காலியாக இருக்கிறது. இதை உங்களின் செல்வத்தால் நிரப்ப முடியுமா? இதுதான் என் சவால் என்றான் அந்நியன். மன்னர் விழுந்து விழுந்து சிரித்தார். பைத்தியக்காரனே, இந்த சிறிய பாத்திரத்தை நிரப்புவது ஒரு சவாலா? என் கஜானாவில் இருக்கும் ஒரு பிடி தங்க நாணயங்கள் போதும் என்றார். உடனே காவலர்களுக்கு உத்தரவிட்டார். கஜானாவிலிருந்து ஒரு பை நிறைய தங்கக் காசுகளை கொண்டு வாருங்கள். காவலர்கள் விரைந்து சென்று ஒரு பை நிறைய பொற்காசுகளை கொண்டு வந்தனர். மன்னர் ஆணவத்துடன், இதை அதில் கொட்டுங்கள் என்றார். காவலன் அந்த பொற்காசுகளை அந்நியன் கையிலிருந்த கமண்டலத்தில் கொட்டினான். சபையோர் அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்தனர். உள்ளே விழுந்த தங்கக் காசுகள் எங்கே சென்றன என்றே தெரியவில்லை. கமண்டலம் முன்பைப் போலவே காலியாக இருந்தது.
மன்னர் அதிர்ச்சி அடைந்தார்.
இன்னும் கொண்டு வாருங்கள் என்று கத்தினார். முத்துக்கள், வைரம், வைடூரியம், மாணிக்கம் என விலை உயர்ந்த கற்கள் கொண்டு வரப்பட்டன. அவை அனைத்தும் அந்தச் சிறிய பாத்திரத்திற்குள் கொட்டப்பட்டன. ஆனால் எதை உள்ளே போட்டாலும் அது மாயமாக மறைந்து போனது. பாத்திரம் மட்டும் நிரம்பவே இல்லை.
மதிய வேளை வந்தது. மன்னரின் முகத்தில் வியர்வை துளிர்த்தது. அவரது கஜானாவின் பெரும் பகுதி காலியாகிவிட்டது. ஆனால் அந்த அந்நியனின் சிறிய பாத்திரம் நிரம்பவில்லை. சபையில் அமைதி நிலவியது. மன்னர் தனது சிம்மாசனத்திலிருந்து இறங்கி அந்த அந்நியன் அருகில் வந்தார். இது என்ன மந்திரவாதியா நீ? என் செல்வம் அனைத்தும் எங்கே செல்கிறது? இது என்ன மாயப்பாத்திரம் என்று கோபத்துடனும் பயத்துடனும் கேட்டார். அந்நியன் புன்னகை மாறாமல் சொன்னான். மன்னரே, இது மந்திரம் அல்ல. இது மனிதனின் ஆசை என்ற பாத்திரம். மனிதனின் ஆசைக்கு எல்லை ஏது? எவ்வளவு கிடைத்தாலும் மனம் இன்னும் வேண்டும் என்றுதானே கேட்கும். அதனால்தான் உங்கள் தங்கம் வைரம் எதுவுமே இதை நிரப்ப முடியவில்லை. உலகத்தையே இதில் கொட்டினாலும் இது நிரம்பாது.
மன்னர் தலை குனிந்தார். அந்த அந்நியன் சொன்ன உண்மை அவரைச் சுத்தியலால் அடித்தது போல் இருந்தது. அப்படியானால் இதை நிரப்பவே முடியாதா என்று குரல் தழுதழுத்த கேட்டார். முடியும் மன்னா, ஆனால் அதற்குப் பொருள் செல்வம் உதவாது. இந்த உலகத்திலேயே மிகவும் அரிதான, ஆனால் எல்லோரிடமும் இருக்கக்கூடிய ஒரு பொருளால் மட்டுமே இதை நிரப்ப முடியும். அது என்னவென்று கண்டுபிடித்து நாளை சூரிய அஸ்தமனத்திற்குள் இந்த பாத்திரத்தை நிரப்புங்கள். அப்படி நிரப்பிவிட்டால் என் தோல்வியை ஒப்புக்கொண்டு நான் உங்கள் அடிமையாகிறேன். முடியாவிட்டால் நீங்கள் உங்கள் கர்வத்தை விட்டுவிட வேண்டும்
என்றான் அந்நியன். அன்று இரவு மன்னருக்கு தூக்கமே வரவில்லை. எல்லோரிடமும் இருக்கக்கூடியது, ஆனால் அரிதானது, அது என்ன என்று யோசித்தார். அமைச்சர்களைக் கேட்டார், பண்டிதர்களைக் கேட்டார். ஒருவர் அறிவு என்றார், இன்னொருவர் காற்று என்றார். ஆனால் மன்னருக்கு திருப்தி ஏற்படவில்லை. மறுநாள் விடியற்காலை மன்னர் ஒரு முடிவெடுத்தார். நான் அரண்மனைக்குள்ளேயே இருப்பதால் எனக்கு விடை கிடைக்காது. சாமானிய மக்களின் வாழ்க்கையை பார்த்தால்தான் உண்மை புரியும் என்று நினைத்தார். தனது பட்டுச் சட்டைகளையும் ஆபரணங்களையும் கழற்றி வைத்தார். ஒரு சாதாரண விவசாயியைப் போல வேட்டி அணிந்து துண்டை தோளில் போட்டுக்கொண்டு மாறு வேடத்தில் அரண்மனையை விட்டு வெளியேறினார்.
அவர் கிராமத்து வீதிகளில் நடந்தார். அதுவரை அவர் பல்லக்கில் மட்டுமே சென்ற இடங்கள் அவை. காலில் கற்களும் முட்களும் குத்தின. வெயில் சுட்டெரித்தது. முதலில் அவர் ஒரு உழவர் தெருவுக்குச் சென்றார். அங்கே ஒரு சிறிய குடிசைக்கு வெளியே ஒரு முதியவர் அமர்ந்து பழைய சோற்றை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அந்த முதியவரின் முகம் சுருங்கிப் போயிருந்தது. மன்னர் அவர் அருகில் சென்று, ஐயா, பசியாக இருக்கிறது, சாப்பிட ஏதேனும் கிடைக்குமா என்று கேட்டார். மாறுவேடத்தில் இருந்ததால் மன்னரை யாருக்கும் அடையாளம் தெரியவில்லை. அந்த முதியவர் உடனே தன் இலையிலிருந்த உணவை பாதியாகப் பிரித்து, வாப்பா உட்கார், பசி வந்தால் வயிறு எரியும், இந்தா இதைச் சாப்பிடு
என்று அன்புடன் கொடுத்தார். அவரிடம் இருந்தது குறைவான உணவுதான். ஆனால் அதை பகிர்ந்து கொள்ளும்போது அவர் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சியை மன்னர் கவனித்தார். இவரிடம் செல்வம் இல்லை, ஆனால் மனம் நிறைவாக இருக்கிறது என்று நினைத்தார். அங்கிருந்து நகர்ந்தார். வழியில் ஒரு ஆற்றந்தரையில் ஒரு சிறுவன் அழுது கொண்டிருந்தான். அவனது மரப்பாச்சி பொம்மை ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டுவிட்டது. மன்னர் ஆற்றில் இறங்கி அந்த பொம்மையை எடுத்து அவனிடம் கொடுத்தார். அந்தச் சிறுவன் கண்ணீர் மல்க, நன்றி அண்ணா என்று கூறி மன்னரின் கைகளை பற்றிக் கொண்டான். அந்தத் தொடுதலிலிருந்த நன்றி உணர்வு மன்னரின் இதயத்தை தொட்டது. மாலை நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. மன்னர் களைப்புடன் ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அங்கே ஒரு நாய் அடிபட்டு வலியால் துடித்துக் கொண்டிருந்தது. அவ்வழியே சென்ற பலர் அதை பார்த்து முகம் சுளித்துச் சென்றனர். ஆனால் ஒரு ஏழைப் பெண்மணி தனது சேலையை கிழித்து அந்த நாயின் காயத்திற்கு மருந்து வைத்துக் கட்டினாள். தன்னிடமிருந்த தண்ணீரை கொடுத்தாள். அந்த நாய் வாலை ஆட்டியபடி அவளை நன்றியுடன் பார்த்தது. அந்த பெண்மணியிடம் மன்னர் கேட்டார், அம்மா, இந்த நாய் உனக்கு தெரிந்த நாயா? இல்லை ஐயா. பிறகு ஏன் இதற்கு உதவுகிறாய்? உன்னிடம் இருப்பதோ கந்தலாடை, இதில் கிழித்து துணி போடுகிறாயே. அந்த பெண் சிரித்தபடி சொன்னாள், ஐயா, உயிரென்றால் எல்லாம் ஒன்றுதான். அதன் வலி என்னுடைய வலி போன்றதுதானே. அடுத்தவர் படும் துன்பத்தைப் பார்த்து இரக்கப்படுவதுதானே மனித தர்மம். அதில் கிடைக்கும் நிம்மதி வேறு எதிலும் இல்லை. அந்த வார்த்தைகள் மன்னரின் மனதில் மின்னல் போல் வெட்டின. நிம்மதி, நிறைவு, இரக்கம். அவர் சட்டென்று எழுந்தார். அவருக்கு விடை கிடைத்துவிட்டது. அரண்மனையை நோக்கி ஓடினார். சூரியன் அஸ்தமிக்க இன்னும் சில நாழிகைகளே இருந்தன. சபையில் அந்த அந்நியன் காத்துக் கொண்டிருந்தான். அமைச்சர்கள் மன்னர் வருவாரா என்று கவலையுடன் இருந்தனர். வாயிலில் மன்னர் நுழைந்தார். ஆனால் அவர் முன்பிருந்த அந்த கம்பீரமான கர்வமான மன்னராக வரவில்லை. புழுதி படிந்த கால்களுடனும் வியர்வை தோய்ந்த சாதாரண ஆடையுடனும், ஆனால் முகத்தில் ஒரு அமைதியான தேஜசுடனும் வந்தார். அந்நியன் அவரை பார்த்து புன்னகைத்தான். என்ன மன்னா, விடை கிடைத்ததா? பாத்திரத்தை நிரப்ப ஏதேனும் கொண்டு வந்திருக்கிறீர்களா என்று கேட்டான். மன்னர் மெதுவாக அந்த அந்நியன் அருகில் சென்றார். தன் கையில் எந்தப் பொருளும் வைத்திருக்கவில்லை. அவர் அந்த பாத்திரத்தை கையில் எடுத்தார். சபையோர் மூச்சு விடாமல் கவனித்தனர். மன்னர் அந்த பாத்திரத்தின் உள்ளே எதையும் போடவில்லை. மாறாக அந்த பாத்திரத்தை தனது நெஞ்சோடு அணைத்துக் கொண்டார். அவரது கண்களிலிருந்து இரண்டு சொட்டு கண்ணீர் அந்த பாத்திரத்தில் விழுந்தது. மன்னர் தழுதழுத்த குரலில் கூறினார், ஐயா, இந்த பாத்திரத்தை பொன்னாலும் பொருளாலும் நிரப்ப முடியாது என்று நான் உணர்ந்து கொண்டேன். மனிதனின் ஆசைக்கு எல்லை இல்லை. ஆனால் அந்த ஆசையை வெல்லக்கூடிய ஒரே ஆயுதம் மனநிறைவு மற்றும் இரக்கம் மட்டுமே.
தொடர்ந்து பேசினார். இன்று நான் என் மக்களிடம் கண்டது அந்த பேரன்பைத்தான். அந்த முதியவரின் தியாகம், அந்த பெண்ணின் கருணை, அந்தச் சிறுவனின் அன்பு, இவைதான் உண்மையான செல்வம். நான் இதுவரை சேர்த்து வைத்தது வெறும் கற்களும் உலோகங்களும் மட்டுமே. என் கர்வத்தை நான் இப்போதே துறக்கிறேன். என் மக்களுக்காக வாழ்வதே என் பாக்கியம் என்று உணர்கிறேன். இதோ என் அன்பையும் மனநிறைவையும் இந்த பாத்திரத்தில் சமர்ப்பிக்கிறேன். மன்னர் இதை சொன்னவுடன் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. மன்னரின் கண்ணீர் துளிகள் பட்டதும் அந்த மாயப் பாத்திரம் திடீரென ஒளி வீசியது. அதுவரை எதைப் போட்டாலும் நிரம்பாத அந்த பாத்திரம் இப்போது இரண்டு சொட்டு கண்ணீரால் நிரம்பி வழிந்தது. அதிலிருந்து நறுமணம் கமழும் மலர்கள் தோன்றின. அந்நியன் சத்தமாக சிரித்தான். அந்தச் சிரிப்பில் ஏளனமில்லை, ஆசீர்வாதம் இருந்தது. சரியாகச் சொன்னாய் மன்னா. ஆசை என்ற நெருப்பை அணைக்க மனநிறைவு என்ற நீரால் மட்டுமே முடியும். இன்று நீ உண்மையான அரசனாக ஆகிவிட்டாய். மகுடம் அணிவதால் மட்டும் ஒருவன் அரசனாவதில்லை. குடிமக்களின் துயரை தன் துயராக நினைப்பவனே உண்மையான அரசன் என்று கூறினான்.
திடீரென அந்த அந்நியனின் உருவம் மாறியது. காவி உடை மறைந்து ஒரு ஜோதி வடிவம் தோன்றியது. வந்தவர் சாதாரண மனிதர் அல்ல. அந்த தேசத்தின் குலதெய்வமான சொக்கநாதரே மனித உருவில் வந்து மன்னரை சோதித்தார் என்று அனைவரும் உணர்ந்தனர். அந்நியன் மன்னரை வாழ்த்திவிட்டு,
இனி இந்த தேசம் தர்மத்தின் வழியில் நடக்கும். செங்கோல் வளையாது, மழை பொய்க்காது என்று கூறி மறைந்தார். அன்று முதல் மன்னர் வீரசிம்மன் முற்றிலும் மாறிப்போனார். தனது ஆடம்பரங்களை குறைத்தார். கஜானாவிலிருந்த செல்வங்களை மக்களின் நலனுக்காகச் செலவிட்டார். ஏரிகள் தூர்வாரப்பட்டன, பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டன, அன்ன சத்திரங்கள் திறக்கப்பட்டன. அவர் அடிக்கடி மாறுவேடத்தில் சென்று மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். முன்பு பயத்தால் மன்னரை வணங்கிய மக்கள் இப்போது அன்பினால் அவரை வணங்கினர். மணிமகுட தேசம் முன்பை விட பன்மடங்கு செழிப்படைந்தது. காரணம், அங்கே இப்போது பொன்னை விட அறம் அதிகமாக இருந்தது. நீதி. அதிகாரமும் செல்வமும் மனிதனை உயர்த்தாது. பணிவும் பிறர் துன்பம் போக்கும் கருணையுமே மனிதனை தெய்வ நிலைக்கு உயர்த்தும். ஆசையைத் துறந்து மனநிறைவோடு வாழ்வதே நிலையான மகிழ்ச்சி.